வணக்கம் நேயர்களே, பி குருஸ் தமிழ் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன். வணக்கம், நல்லா இருக்கு.
தேர்தல் நடக்க போகக்கூடிய தேர்தல் நடக்க போற மாநிலம்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிரா. அதுல தன்னை சிஎம், அதாவது முதலமைச்சரா முன்னிறுத்த இவர்கள் தயாராக இல்லை அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் உத்தவ் தாக்கரேக்கு சரத்பவார் மீதும் ராகுல் காந்தி மீதும் இருக்கிறதா சொல்றாங்க. இதை பத்தி சார்.
இல்லைங்க, உத்தவ் தாக்கரே ரொம்ப நாளா என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்த லோக்சபா தேர்தலில் நம்ம மகாவிகாஸ் அகாடி, அதாவது எதிர்கட்சி எதிர்கட்சி கூட்டணியான மகாவிகாஸ் அகாடிக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் காரணம் மக்கள் என் மீது உள்ள ஒரு அனுதாபம் தான் காரணம். ஏன்னா நான் முதல்வராக இருந்தேன். ஏக்நாத் ஷிண்டேவை ப்ராப்பப் பண்ணி பிஜேபி என் கட்சியை உடைத்தது, என் அரசு விழுந்தது. அதனாலதான் அவர் ஏக்நாத் ஷிண்டே முதல்வரானார் பிஜேபி சப்போர்ட்ல. அது மக்களுக்கு பிடிக்கவில்லை. அந்த அந்த சிம்பத்தி எனக்கு கிடைச்சது. அந்த சிம்பத்தினால்தான் காங்கிரஸுக்கும் பெனிஃபிட் கிடைச்சது, சரத்பவாரோட என்சிபிக்கும் பெனிஃபிட் கிடைச்சது அப்படின்னு அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணணுங்கிறார். ஆனா சரத்பவாருக்கு என்னன்னா, ஒரு தடவை உங்களை பண்ணி உட்காத்தி வச்சாச்சு, நீங்க ரெண்டு ரெண்டரை வருஷம் இருந்தீங்க, உங்க ஆட்சியை பார்த்துட்டாங்க, கோவிட்லயும் பார்த்துட்டாங்க எல்லாம். இனிமே திருப்பி உங்களை முதல்வரை நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண அவருக்கு விருப்பம் இல்லை. காரணம், சரத்பவார் மனசுல வேற ஒரு பிளான். தேர்தலுக்கு பிறகு தன் மகள் இப்ப லோக்சபால மெம்பரா இருக்காங்க, சுப்ரியா சூலே, இவங்களை எப்படியாவது முதலமைச்சர் பதவியில வைக்கணும்னு உள்ள ஒரு ஆசை இருக்குது. இது ஒரு பெரிய சீக்கிரட் ஆசை இல்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவர் சூழ்நிலையை பார்த்து செயல்படுவார். அதுல யாரோட வேணா கை கொடுக்க தயார் அவர். சுப்ரியா சூலேவை முதல்வர் ஆக்குறேன்னு பிஜேபி சொல்லித்து வச்சுக்கோங்க, தேர்தல் பிறகு அவர் அம்போன்னு விட்டுருவார், காங்கிரஸையும் சரி இவரையும் விட்டுருவார். அவர் இந்த மாதிரி ஒரு கட்சியிலே இன்னொரு கட்சி மாத்திக்கிற டைப்.
உத்தவ் தாக்கரே.
அவர் ஒன்றும் புதுசு இல்லை, அவர் அரசியலே அந்த மாதிரி தான். அதுல செக்குலரிசம், மதசார்பற்ற அரசியல், சிறுபான்மையோரோட இன்ட்ரெஸ்ட் அதெல்லாம் ஒன்றும் வராது. அப்போ விட்டுட்டு போகும்போது சொல்வாரு, வேணும் போது வச்சுப்பாரு, அந்த மாதிரி டைப் அவரு. பட் மகாராஷ்டிரா அரசியல் அப்படித்தான். இப்ப அவர் அது பண்றதுனால என்ன ஆச்சு, அவர் என்ன சொல்லிட்டாரு, சரத்பவார் உத்தவ் தாக்கரே இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைத்த போது ஒரு சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டாம், நம்ம அகாடிக்கே சிம்பத்தி இருக்குது, மக்கள் அகாடியை விரும்புகிறார்கள், அதாவது மகா விகாஸ் அகாடி, இந்த கூட்டணிக்கு தான் ஃபுல் சப்போர்ட் இருக்குது. காங்கிரஸ், சிவசேனா, உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா பிளஸ் என்னோட என்சிபி, இதுக்கு தான் சிம்பத்தி இருக்குது. தனிப்பட்ட எந்த நபருக்கும் அது அப்புறம் பார்த்துக்கலாம். இதுல காங்கிரஸோட ஃபார்முலா என்னன்னா, காங்கிரஸுக்கு என்னன்னா போர் எத்தனை நாள் நம்ம இவ உத்தவ் தாக்கரே முதல்வரை வைக்குது, ஏன்னா எந்த கட்சி அதிக சீட்டு ஜெயிக்கிறதோ அந்த கட்சி முடிவு பண்ணட்டாங்க ஒரு ஃபார்முலா. அதை உத்தவ் தாக்கரேக்கு பிடிக்கல. ஆனா அவர் வெளிப்படையா என்ன பண்ணாச்சு, இப்ப கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி ராகுல் காந்தி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தார். அந்த ஃபங்க்ஷன்ல எல்லாரையும் கூப்பிடப்பட்டிருந்தது. ஆனா உத்தவ் தாக்கரே புறக்கணித்தார். அந்த ஃபங்க்ஷனுக்கு போவே இல்லை. இது சாங்கிலியில நடந்தது, அங்க போவே இல்லை. அதுல பாத்தீங்கன்னா சரத்பவார் கூட வந்தாரு. இதுல எல்லாரும் கேள்வி சர்ச்சை எழுப்பிட்டு உத்தவ் தாக்கரே என்ன கொஞ்சம் சல்கு பண்றாரா, என்ன ஆச்சு, அவர் ஏன் கலந்துக்கல? அப்கோர்ஸ் சஞ்சய் ரவுத்துன்னு இருக்கார் பாருங்க, உத்தவ் தாக்கரேக்கு நெருங்கியவர் இருக்காரு, சரத்பவாருக்கு நெருங்கியவர், காங்கிரஸுக்கு நெருங்கியவர் அவர். ஆனா இருக்கிறது உத்தவ் தாக்கரே. அவர் சொன்னாரு, இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல, சிஎம் இஷ்யூ பெரிய இஷ்யூ இல்ல, எங்களுக்கு முதல்ல இந்த பிஜேபி சப்போர்ட் பண்ற கவர்மெண்ட்டை ஒழிச்சு ஒழிச்சு கட்டணும், அதுதான் முதல் இது அப்படின்னு அவர் சொல்றாரு. பட் இருந்தும் உத்தவ் தாக்கரேக்கு இது ரொம்ப பெயின் பண்றது. காங்கிரஸ் ஏன் நம்ம லீடர்ஷிப்பை அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறது? என் தலைமையில தானே அரசு இருந்தது, எனக்கு கிடைச்ச சிம்பத்தி தானே இவங்களுக்கு கிடைச்சது. மொத்தத்துல பாருங்க, தேர்தல் பிறகு மகாராஷ்டிரா தேர்தல் நவம்பர் கடைசியில நடக்குங்க. அதுக்கு பிறகு என்னை யார் முதல்வர் ஆக்குவார்னு உத்தவ் தாக்கரே கிளம்புவார். அதுல பிஜேபியை கூட கை சேர்ந்துருவார், அவர்கிட்ட அதிக எம்எல்ஏஸ் இருந்தா. ஏக்நாத் ஷிண்டே இப்ப பாருங்க, இதுவரையில் பிஜேபி அஜித் பவாரோட என்சிபி அண்ட் ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனா ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதுல அவங்க ஒரு பெரிய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்னன்னா, எல்லா விமனுக்கும் பிப்டீன் ஹண்ட்ரட் ருபீஸ் தரேன்னு ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சுட்டாங்க. அது இம்ப்ளிமெண்டேஷன் ஆரம்பிச்சிருச்சு. இதனால அகாடிக்கு ஒரு பூஸ்ட் கிடைச்சிருக்கு. அதே நேரத்துல இவர் ஏக்நாத் ஷிண்டே முதல்வரா இருக்கிறதுனால அவர் எல்லா இடத்துலயும் என்ன சொல்றாரு, நாங்க திருப்பி வந்தா இந்த ஆயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆக்குவேன்ட்டார். இதனால படு கோவம் படு இது நம்ம உத்தவ் தாக்கரேக்கு. பாரு, இந்த மாதிரி நம்ம பண்ற மாதிரி அவங்களும் பண்றாங்க, இது என்னது இது, இவங்களுக்கு கொடுக்க சொன்னானா அப்புறம் நம்மள்ட்ட நம்ம கொடுக்கறத அவன் வாங்கிப்பான், அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, யார் கொடுத்துட்டே இருக்கிறவனுக்கு தான் ஓட்டு போடுவான். அதனால அவர் அதுலயே ஒரு அதிர்ச்சி ஆயிட்டார். சரத்பவார் அதிர்ச்சி ஆயிருக்கார், எதுக்கு இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, அதான் பிரைம் மினிஸ்டர் அதெல்லாம் எதிர்த்து இருந்தாரு, ஃப்ரீ பீஸ்க்கு எதிர்த்து இருக்கும்போது எது, அதாவது நான் எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணா செய்யலாம், அதே இது அவங்க அடாப்ட் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை வருது. இது ஒரு பக்கம். இதுல பாருங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா சேதுராமன், நம்ம என்ன தயாராடணும்னா மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பிறகு வர நிலைமை இருக்கு பாருங்க. யார் யாரோட போவாங்க, யார் யாரை முதல்வர் ஆக்குவாங்க, இதெல்லாம் தான் ஓட போகுது. இதுல பாருங்க, உத்தவ் தாக்கரே நாளை பிஜேபி பண்றேன்னு சொன்னா அவர் காங்கிரஸ் விட்டு வந்துருவாரு. ஏன்னா பிஜேபியோட குறிக்கோள் என்ன இருக்கும், காங்கிரஸ் சப்போர்ட் பண்ற ஆட்சியோ காங்கிரஸ் தலைமையில் உள்ள ஆட்சியோ மகாராஷ்டிரால வரக்கூடாது. சுப்ரியா சூளே வந்தாலும் பரவாயில்ல, என்சிபி சின்ன கட்சி தானே. அதாவது எந்த காலகட்டத்துல ஏக்நாத் ஷிண்டேயோட சிவசேனாக்கு அதிக சீட்டு இல்லைன்னு நான் சொல்றேன். ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா எல்லா சுச்சுவேஷனும் ஓப்பனா இருக்குதுங்க.
சார், அடுத்த விஷயம், ராகுல் காந்தி அவர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ விஜய் வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நடிகர் விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருடைய வரவு இருக்க போகுது. இந்த சூழ்நிலையில நிறைய பேர் சொல்றது என்னன்னா, காங்கிரஸ் வந்து விஜயை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன அப்படிங்கிறாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில ராகுல் காந்தி தொடர்ச்சியா திமுகவை நோக்கி இருப்பாரா, அதாவது திமுக உறவை கண்டினியூ பண்ணுவாரா, அல்லது விஜயை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன?
இல்லைங்க சேதுராமன், காங்கிரஸ் நீங்க பார்த்தீங்கன்னா லோக்சபா தேர்தலில் அவங்களுக்கு சீட் அதிகமான பிறகு, அதாவது பாராளுமன்றத்துல தன்னை ஒரு ரைசிங் பவர் பார்ட்டி மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிற எல்லா தலைவர்களுக்கும், எல்லா மாநில தலைவர்களுக்கும், தன் கட்சி தலைவர்களுக்கு சொன்னது என்னன்னா, நம்ம பார்ட்டியை டெவலப் பண்ணோம், நம்ம ஜூனியர் பார்ட்னரா இருந்தா கூட நம்ம நல்லா டெவலப் பண்ணணும். அதே இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நம்ம தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்களுக்கு இருக்கு. அதனால தான் காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் தரப்புல இருந்து என்னன்னா, காங்கிரஸ் நல்லா செயல்படணும், நம்ம இனிமேல் பிச்சை கேட்டுட்டு அலையன்ஸ் கூடாது, நம்ம ஸ்ட்ரென்த்ல நமக்கு அலையன்ஸ் வரணும் அப்படின்னு அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல பாருங்க, dmk பல சேஞ்சஸ் நடந்து கொண்டே இருக்கு. ஒண்ணு, கட்டாயமாக அடுத்த தேர்தலுக்கு முன்போ இல்ல பின்போ udhyanithi தான் ஃபியூச்சர் ஆஃப் dmk, இது கிளியரா இருக்குது. இது முன்னாடி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், நமக்கெல்லாம் என்ன ஆகும்னு பல சீனியர் தலைவர்கள் நினைக்கிறாங்க. ஒரு senior versus junior, old versus new, old guards versus new, அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுல பாருங்க, மூணு முறை முயற்சி பண்ணாரு உதயநிதி, உதயநிதி நம்ம ஸ்டாலின் உதயநிதியை முன்னாடி டெப்டி சிஎம் ஆக்கலான்னு, அப்புறம் பின்வாங்கிட்டார். இந்த தடவை கூட ஒரு முயற்சி ஆறாம் மாதிரி இருந்தது, இல்ல இப்ப நேரம் சரியில்லை, ரியாக்ஷன் இருக்குது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா துரைமுகன் முருகன் போல தலைவர்கள் இப்ப சமீபத்துல கே என் நேரு கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப நிலைமை மாறிட்டு இருக்கு, நமக்கு ஈஸியா இருக்காது. இது ஒரு விதமா கட்சி தலைமைக்கே ஒரு வார்னிங், நீங்க ரொம்ப பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணாதீங்க, அதாவது என்ன எங்களெல்லாம் இது பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா இப்ப கே என் நேரு போல தலைவர்கள், துரைமுருகன் தலைவர்கள் எதிர்பார்க்கிறது என்னன்னா, அவங்களோட இது குறையக்கூடாது. நீங்க உதயநிதியை உட்காத்தி வைங்க, சரி நாங்க அக்செப்ட் பண்ணிப்போம், ஆனா எங்களோட இது இருக்கணும், டாம் எங்க டாமினேஷன், எங்க செல்வாக்கு குறையக்கூடாது. அதுல இது ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் அக்செப்ட் பண்றது. மூணாவது பிஜேபி அதோட அதுல ஒரு கூட்டணி இருந்தது, அந்த கூட்டணி ஓட்டு வந்தது, இல்ல இப்ப இந்த ஓட்டு இப்ப திரும்பி வராது, இனிமே ஃபியூச்சர் கிடையாது பிஜேபின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் dmk ல இருக்கிற மற்ற கூட்டணி, அந்த கூட்டணி இருக்கிற கட்சி தலைவர்கள், அது திருமாவளவனா இருக்கட்டும், அவங்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன பண்ணாங்க, ஒரு தலித் முதல்வரே ஆக முடியாது, தமிழ்நாட்டுல அந்த மாதிரி இந்த நடக்கிற கூட்டணி அரசியல்ல எங்களை யாரும் முதல்வர் ஆக்க மாட்டாங்கன்னு அவரும் ஒரு விட்டுருக்காரு ஸ்டேட்மெண்ட். ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் தன் ஒரு ஃபிளெக்சிங் பண்றாங்க. இந்த சூழ்நிலையில இப்ப ராகுல் காந்தி இன்னொரு விஷயம் பாக்குறாரு. என்னது இந்த நம்ம கலைஞரோட நூறாண்டு இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு பாத்தீங்கன்னா ராஜ்நாத் வர்றாரு, மத்திய அரசு ரெண்டு காயின் ரிலீஸ் பண்றாங்க, பிரதமர் கலைஞரை போற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, ராஜ்நாத் சென்னையில வந்து ஃபங்க்ஷன்லாம் நல்லா ரொம்ப போற்றி பேசுறாரு. ஒரு பக்கம் திராவிடன் மாடலை கிரிட்டிசைஸ் பண்றாங்க பிஜேபிக்கு, ஒரு பக்கம் கலைஞருக்கு ரொம்ப கௌரவிக்கிறாங்க. நடக்கிறது என்ன, இதுலதான் மர்மம் இருக்குதா அப்படின்னு ராகுல் காந்தி காங்கிரஸ் யோசிக்கிறாங்க. ஏன்னா dmk பிஜேபி முன்னே அலைன்ஸ் இருந்திருக்கு. இப்ப நம்ம மகாராஷ்டிரா பத்தி பேசினோம். ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில தமிழ்நாடு சூழ்நிலை அவ்வளவு ஈஸி கிடையாது. ஈஸியா dmk பிஜேபி வர முடியாது. இருபத்தாறு தேர்தல் முன்னாடி ஒண்ணும் பண்ண முடியாது. இருந்தும் சந்தேகங்கிறது வருது இல்ல. நீங்க சந்தேகங்கிறது அது அரசியல்ல சந்தேகம் எப்போதுமே சந்தோஷக்கேடு, அதை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது.
நிச்சயம்.
சோ அப்படி இருக்கும் பொழுது உடனே ஸ்டாலின் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாரு, என்ன, நாங்க ஐடியாலஜிக்கலி பிஜேபிக்கு எதிர்த்து இருக்கிறோம், கொள்கை அளவில் பிஜேபி எங்களுக்கு they are our rivals, our enemies. ஆனா மத்திய அரசு க கலைஞர் இது பண்ணினதுன்னா நாங்க we are happy அப்படின்னு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் அதிமுக குற்றச்சாட்டு என்ன, இது என்னப்பா இது திருப்பி ஒன்னா சேர்றாங்க பிஜேபி அப்படின்னு eps சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இவர் அமெரிக்கா ட்ரிப்ல சைக்கிள் பண்றாரு, மிச்சிகன் லேக்ல சைக்கிள் பண்றாரு, கார்ல போறாரு, டிரைவர்லெஸ் கார் டெஸ்ட் பண்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு ராகுல் காந்தி என்ன பண்ணாரு, இவர் ட்விட்டர்ல போட்டதை இது நம்ம எக்ஸ் இதுல மைக்ரோ பிளாகிங் சைட்ல போட்டதை இது பண்ணி சைக்கிள் எப்ப பண்ணலாம் நம்ம, நீங்க வாங்க சென்னையில வாங்க சைக்கிள் பண்ணலாம், அதுக்கு பிறகு நீங்க என்னோட லஞ்ச் பண்ணுங்க, நல்ல ஸ்வீட்ஸ் சாப்பிடுங்க அப்படின்னு ஸ்டாலின் இந்த இதை ஒரு இங்கில ஆங்கிலத்துல ஒரு பேண்டர்ம்பாங்க, ஒரு ஃப்ரெண்ட்லி பேண்டர், அதாவது ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு காமிச்சுக்கிறாங்க. இந்த மெசேஜ் இந்த நேரத்துல ரெண்டு கட்சிகளுக்கு தேவை, ரெண்டு கட்சி தொண்டர்களுக்கு தேவைப்படுது. பட் இருந்தும் அரசியல் பாருங்க மாறிட்டே இருக்கு. இப்ப மகாராஷ்டிரா மாதிரி தமிழ்நாடு இல்ல, பிஜேபியோட கூட யாரும் போக மாட்டாங்க. ஆனா இப்ப வரப்போற காலகட்டத்துல இந்த மகாராஷ்டிராவில என்ன ஆக போகுது, ஹரியானால என்ன ஆக போகுது, ஜம்மு காஷ்மீர்ல என்ன, இதுக்கு எல்லாமே ஒரு இம்பாக்ட் இருக்கும். வரப்போற பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டெல்லியில தேர்தல் வருகிறது. அங்க என்ன ஆக போகுது, ஆம் ஆத்மி பார்ட்டி மீண்டும் ஜெயிச்சு வருமா, இல்ல பிஜேபி ரீப்ளேஸ் பண்ணி பிஜேபி ஆட்சி பிடிச்சிருமா, இந்த கேள்விகள் இருக்குது. ஸோ பாலிடிக்ஸ்ல பாருங்க ட்ரெண்ட் மாறிட்டே இருக்குது. அதை அனைத்து கட்சி தலைவர்களும் சரி தொண்டர்களும் சரி பார்த்துட்டு இருக்காங்க.
சார், கடைசியா இப்ப கேள்விப்பட்ட ஒரு விஷயம் வந்து பரபரப்பா இருக்கு. அதாவது மணிப்பூர்ல இந்த ட்ரோன்ஸ் வழியான தாக்குதல் அதிகரிச்சிட்டு இருக்கு, அதே மாதிரி ராக்கெட் தாக்குதல்களும் அதிகரிச்சு அதிகரிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வருது. இதை செய்யக்கூடியது யாரு, எங்கேருந்து அவங்க வராங்க, இதனால மணிப்பூர் பிரச்சனை மீண்டும் ஆஹ் வெடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா?
இல்லையா கேட்டீங்கன்னா ஒரு ரொம்ப கவலைக்குள்ள விஷயமா இருக்கு. ஏன்னா பாருங்க, இத்தனை நாளா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, மெய்தி சமுதாயத்துக்கும் கூக்கி சமுதாயத்துக்கும் மோதல் ஏற்பட்டு இருக்கு. அது த அது கடந்த ஒரு ஆண்டு காலமா இருக்குது. பேச்சுவார்த்தைகள் இதுவும் பண்ணி பார்த்தாங்க. ஆனா பேச்சுவார்த்தைகள் அவ்வளவு ஒன்றும் ரெண்டு சைடு தயாரா இல்லை. பல மக்கள்கள் தங்க கிராமத்துல இருந்து வெளியில வந்து அகதிகள் போல கேம்ப்ல இருக்காங்க. மெய்த்திக்காரங்களும் இருக்காங்க, கூக்கிக்காரங்களும் இருக்காங்க. ஒரு ஜென்ரல் நெரேட்டிவ் என்னன்னா, கூக்கி தான் அதிகமா சஃபர் பண்ணாங்க, மெய்த்தி தான் அக்ரஸர்ஸ் மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன். ஆனா இன்னொரு பக்கம் மெய்த்தி சமுதாயம் என்ன நினைக்கிறாங்க, இல்ல இது வந்து மத்திய அரசு சரியா செயல்படல, அதனால்தான் பாருங்க மணிப்பூர்ல ரெண்டு சீட்டு காங்கிரஸுக்கு போச்சு, பிஜேபிக்கு போல, மத்திய அரசு சரியா செயல்படல. இந்த மாதிரி நேரத்துல அறுபதாயிரம் மேல சென்ட்ரல் போர்சஸ் அங்க இருக்காங்க, டிப்ளாய் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு புது என்ன பாக்குறோம்னா, ட்ரோன் மூலமாக மலைப்பகுதியில் எங்க கூக்கிகள் அதிகம் வாழும் இடத்தில் அங்கேருந்து ட்ரோன் கிளம்புது, பாம்பை கொண்டு வந்து போடுறது மெய்த்தி இருக்கிற கிராமங்கள். பல சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. முன்னாள் மணிப்பூர் சீஃப் மினிஸ்டர் ஒரு மெய்த்தி தலைவர் வீட்டுல வேற தாக்குதல் ஆயிருக்குது. இந்த ட்ரோன் எப்படி வருது? இந்த ட்ரோன்ல பாம்பை வச்சு அனுப்புறாங்கன்னா அது எங்க வேணா அனுப்பலாம் அவங்க. இந்த டெக்னாலஜி எப்படி கிடைச்சது? அதாவது ரொம்ப நாளா சந்தேகப்படுறது என்னன்னா, மெய்த்தி சமுதாய தலைவர்கள் சொல்வது என்ன என்றால், மயன்மார்ல இருக்கிற கூக்கிகளுக்கும் மணிப்பூர்ல கூக்கிகளுக்கும் உறவு உண்டு, ரெண்டு பேரும் ஒரு சமுதாயம் தான். அங்க பல கூக்கி வீரர்கள், அதாவது அங்க இருக்கிற மிலிட்டன்ட்ஸ், கூக்கி மிலிட்டன்ட்ஸ் பாத்தீங்கன்னா மயன்மாரில் நடக்கும் மிலிட்டரி ஆட்சிக்கு எதிர்த்து போராடுறாங்க. அவங்க பார்டர் பயன் மணிப்பூரோட பார்டர்ல இருக்கு மயன்மார். அந்த பல இடங்களை அவங்க பிடிச்சிட்டாங்க. வந்துட்டு இங்க கூக்கிகள் இருந்த மணிப்பூர்லயே ஆக்டிவ் ஆயிட்டாங்க, இவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி போச்சுன்னா நாளைக்கு மணிப்பூரே ரெண்டாவதுமான ஒரு சூழ்நிலை வரலாம். இங்க இருக்கிற கூக்கிகள் தனியா போக விரும்புவாங்க. ஸோ மிலிட்டன்ஸ் வர்றாங்க, அவங்க தான் ஆயுதங்கள், அதுவும் நவீன ஆயுதங்கள். இந்த நவீன ஆயுதங்கள் சைனாலிருந்து வருதா இல்லை எங்கேருந்து வாங்குறாங்க? கூக்கிகள்கிட்ட பணம் எங்க வருது? இதை தவிர்த்து என்ன சொல்றாங்க, இந்த ட்ரக் ட்ரேட், அவங்க நார்காட்டிக்ஸ் ட்ரேட் அங்க நடந்துட்டு இருக்கு. அந்த ட்ரேட்ல வர பணத்தை வச்சுதான் இதை வாங்குறாங்க. இதுவரையில் அவங்க போட்ட பாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சாபிஸ்டிகேட்டட் பாம்ஸ் இல்லை, பட் பாம்ஸும் வந்துடலாம். எப்ப டெக்னாலஜி சாபிஸ்டிகேட்டடா இருக்கும், டெலிவரி டெலிவரி டெக்னாலஜி சாபிஸ்டிகேட்டடா இருக்குது, ஒரு ஹை கிரேடா இருக்குது. பாம் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சேதம், அவ்வளவு பெரிய சேதம் சேதம் பண்ணுது. பட் இருந்தும் இன்னும் சேதம் அதிகமாகலாம். இதை வச்சுன்னு ரொம்ப கவலையாயிருக்கு. மணிப்பூர்ல என்ன ஃபீல் பண்றாங்க, மணி அதுவும் மெய்த்தை சமுதாயம் பயந்து கிடக்குறாங்க. இதுவரையில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இல்ல கூக்கி தான் ரொம்ப பாவம், மெய்த்தி இல்லைன்னாங்க. ஆனா கதை மாறிட்டு வருது.
இதற்கிடையே பார்த்தீங்கன்னா எப்படியாவது இவங்கள்ட்ட இருக்கிற ஆயுதத்தை பிடுங்கியாகணும். அது மெய்தி எக்ஸ்ட்ரமிஸ்டா இருக்கட்டும், ஏன்னா இதுவரையில் சொல்லுவாங்க மெய்தி தரப்புல இருந்து ட்ரோன் பறக்குமா, அது பாக்குறதுக்கு கூக்கிகள் ஏதாவது நம்மளை அட்டாக் பண்ண வராங்களா, கூக்கி தரப்புல இருந்து ட்ரோன் பறக்குமா. ஆனா பாம்பை டெலிவர் பண்றது முதல் முறையாக. அதனால சுச்சுவேஷன் சீரியஸ் ஆயிடுச்சு. என்ன கேட்டீங்கன்னா உடனடியா மத்திய அரசு இதுல நடக்க எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வருது. ஏன்னா திருப்பி திருப்பி சொல்வது என்னன்னா பேச்சுவார்த்தைகள் நடக்கணும், பேச்சுவார்த்தைகள் நடந்தாதான் இது முடியும். ஆனா பேச்சுவார்த்தைகளுக்கு ரெண்டு சைடு தயாரா இல்லை. ஆனா பேச்சுவார்த்தைகளை முன்பு காரணம் என்ன, அவங்கள்ட்ட ஆயுதம் இருக்குது. ஸோ என்ன கேட்டீங்கன்னா எது இத்தனை நாளா சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை செய்யறதுக்கு தயங்கினால என்னன்னா உள்ள போய் நீங்க ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். அது ஆப்ரேஷன் பண்றதுக்கு ஆர்ம் ஃபோர்ஸ் ஸ்பெஷல் பவர்ஸ் ஆக்டை கூட திருப்பி நீங்க என்ஃபோர்ஸ் பண்ண முடியா இருக்கும். ஏன்னா பல இடங்கள்ல மணிப்பூர் இடத்துல அதை எடுத்துட்டாங்க, ஏன்னா தீவிரவாதம் முடிஞ்சிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா தீவிரவாதம் முழுமையா வந்துருச்சு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மணிப்பூர்ல ஒரு சீரியஸ் ஆயிடுச்சு சுச்சுவேஷன். அது இந்த ட்ரோன் வந்த பிறகு ட்ரோன் மூலமாக தாக்குதல் செய்வது.
சார், இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப விளக்கமா பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பி குருஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
வணக்கம்.